நான் ஒரு நல்ல கடைக்கு வந்துட்டோம்.
சூப்பரான கடைக்கு வந்துட்டோம்.
செம்ம டேஸ்ட்டு.
நீங்க பாட்டு போயினே இருந்தா என்ன அர்த்தம்?
சொல்லிடலாமா?
அம்மா நீங்க எனக்கு தாங்க.
ம்.
ஆ எப்படி இதுன்னு பாரு.
ஒன்று ஒன்று.
அம்மி நீங்க எனக்கு தரணும்.
ம்.
இன்னும் ஒன்று சொன்னால் போதும்.
ஆமாம்,
ம்.
ஷேர் பண்ணணும்.
அவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க.
இரு, இன்னொன்று சொல்லிடுறோம். நல்லா தான் இருக்குது.
அண்ணா ஆஃபீஸ் விட்டீங்களாண்ணா?
சாப்பாடு எதுவும் இருக்கா? என்னென்ன இருக்குது ஜி?
மீன் மீன்லாம் காட்டுவாங்க, மீன்லாம் காட்டுவாங்க. எந்த மீன் பிடிச்சது?
எத்தனை எத்தனை சொல்லுங்க.
ஆ, எத்தனை சொல்கிறேன், எத்தனை சொல்கிறேன்.
மாங்காய், அது மாங்காய் தான்.
மாங்காய் இல்லை அது. ம்.
மாங்காய் இருக்கும் அதுல.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ சரி சரி சரி. எனக்கு கொஞ்சம் குழம்பு தரு.
காய் உருளைக்கிழங்கு. ஆ இருங்க பார்க்குறேன்.
உருளைக்கிழங்கா?
மாங்காய்
ஐயோ, அப்போ எனக்கு கொஞ்சம் அக்காவுக்கு கொஞ்சம்.
செம்ம டேஸ்டி. ஆ
என்னங்க மாங்காய்.
நான் ஒரு நல்ல கடைக்கு வந்துட்டோம்.
சூப்பரான கடைக்கு வந்துட்டோம்.
செம்ம டேஸ்ட்டு.
வாங்க.
வாங்க வா, சாப்பிடு சாப்பிடு.
மாங்காய் உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான்.
வாங்க வா.
ம், இந்தாங்க.
Thanks.
ஏய், மாங்காய் இல்லடி, இது உருளைக்கிழங்கு.
இது மாங்காய் டேஸ்ட் பண்ணுங்க.
உருளைக்கிழங்கு என்னங்க? உருளைக்கிழங்கு மாங்காய் பாரு.
எறா கேட்டீங்களா? சைடு சொல்லுங்கண்ணா.
ஐயோ, அப்போ என்னோட உருளைக்கிழங்கு போச்சு.
ம்.
ம்
ரைஸ் கொடுங்க.
அண்ணா சைடு
சைடிஷ் எடுத்துன்னு வந்து காட்டுவாங்க நாங்கள்.
மீன் எத்தனை வந்து காட்டுறேன்.
ஆ சாப்பாடு கொஞ்சம் போட்டு விட்ருவோம். சாப்பிடு. ஆ கோயம்புத்தூர். ஆ மீன் வந்துச்சு.
மீன் உடுப்பாத்தி, தேங்காய் பாறை, வஞ்சிரம், கடல் வறுவல்.
அப்படியா? இது எவ்வளோம்மா இது?
இது எயிட் ஹண்ட்ரட் வரும்ண்ணா.
இது
சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். இது
சிக்ஸ் ஃபிஃப்டி வருமா? ஆ சரி பாரு. எந்த மீன் வேணும் பாரு.
இது நார்மல் சைஸ் இல்லையா?
நார்மல் சைஸ் இருக்கா?
இது த்ரீ ஃபிஃப்டி வரும். இந்த
த்ரீ ஃபிஃப்டியா? சரி சரி, இது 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 பார்த்துக்கோ.
ஆஷிகா
அதுதான் வேற மாதிரி இது. இது ஆமா விஷயம் அன்லிமிட்டெடு ஐம்பது ரூபா தான்.
இதை எப்படி வைக்கணும்னு கற்றுக்கடி, செம்மையாக இருக்குது இது.
இங்க ஒரு ரெண்டு நாள் விட்டு போறான், வேலைக்கு சேர்ந்துருங்க.
நான் செய்கிற கொத்து பாதி காலி. மெரினா பீச்சில் உக்காரவே இடம் இல்லை.